நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. West bank யார் அப்பன் வீட்டு சொத்து அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்போ அமெரிக்காவை பார்த்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் ஏகப்பட்டது இருக்குது, அதை வரிசையாக ஒவ்வொன்றா சொல்கிறேன். gaza வை கைப்பற்றுவோம், ஈரானை இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவோன்னு Trump மிரட்டல் விடுத்ததுக்கு பின்னாடி ஈரான் அதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். jordan அமெரிக்காவுக்கு எதிராக தனது போர் அறிவிப்பை முழக்கத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்னு, இது யதார்த்தமானதா இல்லை எச்சரிக்கை உண்மையிலே எச்சரிக்கை விடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும், ஈரானுக்கு அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் பற்றிய விவரங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா ஷாக் ஆவீங்க. அந்த அளவிற்கு சில கெடுபிடிகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி ஈரான் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மிடில் ஈஸ்டினுடைய கிங் அப்படிங்கிறது நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
எயிட்டி டார் ஒன் ஃபோர் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற மிலிட்ரி எக்ஸசைஸை இப்போது ஈரான் செஞ்சு முடிச்சிருக்காங்க. நீ ஒரு பக்கம் மிரட்டிக்கிட்டே இரு, இன்னொரு பக்கம் நான் பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஈரான் சத்தமே இல்லாமல் ஒரு எப்படி இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு காலகட்டத்தில் ஈரான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்களோ அதே மாதிரியான ஒரு பெரிய சம்பவத்தை இப்போது செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது வெறும் சாதாரணமான ஒரு நிகழ்வாக மற்ற நாடுகள் பார்க்கல. நமக்கு தான் இது எப்படி சொல்கிறது, கடலுக்கு நடுவில் இவங்க செய்திருக்கக்கூடிய சாகசமாக தெரியும். ஆனால் மற்ற நாட்டினுடைய தலைவர்கள், நேவி, ஆர்மி சீஃப் எல்லாருமே இப்படிப்பட்ட ஆயுதங்கள் என்னுடைய கப்பலிலோ என்னுடைய நிலத்திலோ வந்து விழுந்ததுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பார்ப்பாங்க. அப்படி ஒரு கற்பனை நடக்கும்போது அவங்க உயிரோடு இல்லை அப்படிங்கிற தகவல் மட்டும் அவங்களுக்கு அவங்களுடைய உறவினர்களுக்கு போய் சேரும். இப்படி ஒரு சம்பவத்தை தான் ஈரான் செஞ்சு முடிச்சிருக்காங்க இந்த மிலிட்ரி எக்ஸசைஸில். இதை பார்த்து தான் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆட்டம் கண்டு போய் கிடக்கு. ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், us மிலிட்ரிஸ் இருக்குல்ல, அவங்க டைரக்டாக யூஜி சொல்யூஷன்ஸ் அவங்க இப்போது gaza வில் தன்னுடைய பாதுகாப்பு படையை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அதாவது அமெரிக்க படைகள், கூலிப்படைகள் டைரக்டாக gaza வில் மக்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்லையும் ஹோஸ்டேஜினுடைய ரிலீஸுக்கு செஞ்சிலுவை சங்கத்தோடு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய வகையிலையும் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. Israel படையை gaza வுக்குள்ளே விட்டோம் அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறதுனால யூஜி சொல்யூஷன்ஸ் அந்த இடத்துல ஒரு மிலிட்ரி மேனாக இல்லாமல் நார்மல் பர்சனாக ஒரு துப்பாக்கி ஏந்திய காவலர்களாக அங்கே வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்காங்க.
இப்படிப்பட்டவங்களை ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க us, ஸோ உங்களுடைய கூலிப்படைகள் அங்கே இருக்க வேண்டாம், அது ஆபத்தானது அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. Trump வாட்டுக்கு சொல்லிட்டாரு, gaza வை அமெரிக்காவுக்கே சொந்தம் அப்படின்னு. அப்படி ஒரு அறிவிப்பை நீ வெளியிடுவதற்கு நீ யார் அப்படிங்கிற கேள்வியை இப்போ மூன்று நாடுகள் ஒன்றாக சேர்ந்து பேசியிருக்காங்க. அதில் ஒன்று SaudiArabia, ரெண்டாவது ஆஸ்திரேலியா, மூன்றாவது jordan அப்படிங்கிற நாடு, நான்காவது துருக்கியினுடைய அதிபர் erdoğan. ஃபஸ்ட்டு இந்த SaudiArabia அப்படிங்கிற நாட்டை பற்றி நம்ம சொல்லணும். அவங்க சன்னி முஸ்லீம்கள், தொடர்ச்சியாக ஈரானுக்கு ஆப்போசிட்டாக தான் அவங்க எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் gaza வை நீங்கள் கைப்பற்றணும்னு அமெரிக்கா நினச்சதுன்னா இஸ்ரேலோடு எந்த விதமான ட்ரேடும் எங்களுக்கு இருக்கவே இருக்காது. Palestine அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் உருவாகிற வரைக்கும் இஸ்ரேலோடு ட்ரேடு உள்ளிட்ட விஷயங்களில் நாங்கள் எந்த விதமான கவனமும் செலுத்த மாட்டோம். ஒரு பிடி மண்ணு கூட நீ gaza விலிருந்து எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிற எச்சரிக்கையை soudi அரேபியாவினுடைய கிங்கு சல்மான் அவர்கள் சொல்லியிருக்கார். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்டேட்மெண்ட். பட் இவங்கெல்லாம் அரபு நாடுகளுடைய மிக முக்கியமான நபர்கள்ங்கிறதுனால இவங்க பேசுகிறத நம்ம மறுபடி மறுபடியும் நினைவுபடுத்தணும். துருக்கியினுடைய அதிபர் erdoğan அவர் என்ன சொல்றாருன்னா, gaza வில் வீடுகள் கட்டித்தருவதில் துருக்கியினுடைய பங்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். வீடு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி அங்கிருந்து நீங்கள் மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயம். அவங்க வீடுகள் கட்டும்போது அவங்களே அவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அந்த மக்களை அப்புறப்படுத்திட்டு தான் அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, இது தேவையற்ற விஷயம்னு சொல்லியிருக்கார். இன்னொரு புறம் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா கண்ட்ரியும் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது தவறு அப்படிங்கிறத ஆஸ்திரேலியா சுட்டி காமிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் தான் புலம்பெயர்ந்த ஏகப்பட்ட நாட்டினர் வந்து அங்கே இருந்திருக்காங்க, கனடா மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட நாட்டினர் வந்து இப்போது அமெரிக்காவுக்கு எதிராக பாஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜோர்டானுடைய கிங்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அப்துல்லா அவர் சொல்லியிருக்கக்கூடியதும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு. அமெரிக்கா அப்படி ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டாங்கன்னா அமெரிக்கா அப்படிங்கிற நாட்டின் மீது jordan போர் தொடுக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் இவர் Israel மீது போர் தொடுப்போம் அப்படின்னு இந்த பதினைந்து மாத போருக்கு நடந்துகிட்டு இருந்ததில்ல அந்த பீரியடெல்லாம் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு gaza வுக்கு எய்டு கொடுக்கும்போது இவரே ஹீரோ மாதிரி முன்னாடி வந்து நின்று ஏரோப்ளேனில் இருந்து டைரக்டாக வந்து gaza மக்களுக்கு எய்டு கொடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. இவர் ஒரு கிங்கு, இவர் ஒரு சாகச வீரர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, முன்னாடி Israel மீது போர் தொடுப்பேன்னு சொன்னார், அதுக்கப்புறம் ஆளையே காணாம், இப்போ போரே முடிஞ்சிருச்சு, இப்போ அமெரிக்கா மீது போர் தொடுப்பேன்னு சொல்கிறார். அதற்குரிய வலிமை அவருக்கு கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டால் jordan கிங்கு வந்து அப்துல்லா அப்படிங்கிறது வாய்ச்சவிடால் தான். இருந்தாலும் அவரால் அதை செய்ய முடியாது. ஆனால் குரல் எழுப்புவதற்கு மனம் இருக்குதுல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அமெரிக்காவை எதிர்த்து குரல் எழுப்புவதற்கே சில பேர் நடுங்கி போய் கிடக்குறாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க மத்தியில் இவர் gaza மக்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை பதிவு செஞ்சிருக்கிறது அந்த Palestine மக்களுக்கு ஆறுதலான செய்தி. என்னப்பா Trump ஐ பார்க்கறதுக்கு netanyahu நேரடியாக வாஷிங்டன்லாம் போயிருக்காரு, ஏதாவது கிஃப்ட்டு கிஃப்ட்டு கொடுத்து அசத்திருப்பார். போன தடவை அவருடைய மனைவியோடு போயிருந்தார், ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டார், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது மனைவியோட வேற போகலையாம்ல, அப்போ எதை கிஃப்டாக கொடுத்துருப்பாரு அப்படிங்கிற கேள்விலாம் நம்ம நிறையா பேர் டிபியில் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போது ஒரு தங்க பேஜர் இருக்குல்ல, அதை கொடுத்துருக்காரு. இங்கே லெபனானில் ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணி பேஜர் அட்டாக் வந்து நடத்தினாங்க Israel ஐடிஎஃப். ஸோ அந்த ஆயிரக்கணக்கான மனிதர்களை கொன்று குவித்ததனுடைய நினைவாக பேஜர் அட்டாக்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த விஷயத்தை செஞ்சுட்டோம் அப்படிங்கிற பேரில் netanyahu என்ன பண்ணுறாரு, இப்போ Trump புக்கு தங்கத்திலான ஒரு பேஜரை வந்து ப்ரெசண்ட்டாக கொடுக்குறாரு. என் சாகசத்தை பார், என்னுடைய திறமையை பார், நம்ம மோடி மாதிரி தான் ஐம்பத்தி இரண்டு இன்ச்சு மார்பளவு கொண்டவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு netanyahu. இதெல்லாம் பார்த்து மயங்கி போயிட்டாரா Trump னு கேட்டால், ஒரு யூதன் இன்னொரு யூதனுக்கு உதவத்தானே செய்வான், அதில் என்ன ஆச்சரியம். மெக்சிகன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இந்த காமிகாஸ் அப்படிங்கிற அந்த ஏவுகணையை வச்சு அமெரிக்கா படை வீரர்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய நிலத்தை என்னுடைய மக்களை நீ என்கிட்டயே திருப்பி அனுப்புறியா அப்படின்னு. இந்தியாவுக்கு ஆக்சுவலி இந்த கோபம் வரணும், பட் மெக்சிகன்ஸ் உண்மையிலேயே ரோசக்காரங்களா இருப்பாங்க போல, திருப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ பனாமா அப்படிங்கிற அந்த நாடும் வந்து டைரெக்டாக இப்போ அடிபணிஞ்சிருக்கு அமெரிக்காவுக்கு. தன்னுடைய நாட்டுக்குள்ளே போகக்கூடிய கப்பலுக்கு, அமெரிக்கா கப்பலுக்கு எந்த விதமான காசும் வாங்க மாட்டேன், பார்க்கிங்க்கும் காசு கிடையாது, வந்து வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லி ஏ சிவப்பு கம்பளம் விரித்து அமெரிக்காவை வரவேற்றிருக்காங்க. இதில் கிரீன்லாண்டு போராடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் நாடு பிடிக்கக்கூடிய ஆசை Trump புக்கு வந்திருக்கு. நாட்டை விட்டு வந்து புலம்பெயரக்கூடிய அந்த நபர்களையும் மைக்ரன்ட்ஸ் எல்லாரையும் வெளியேற்றுறாங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம முக்கியமான விஷயம் மெக்சிகனுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இஸ்ரேலுக்கு மறுபடியும் ஒரு பில்லியன் டாலர் வந்து பரிசாக கொடுக்க போறாரான் Trump. அமெரிக்கா காங்கிரஸ் சபையிலையும் இதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னப்பா அவர் காசுலாம் எதுவும் கொடுக்க மாட்டேன், போரெல்லாம் எதுவும் நடத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது gaza வில். இப்போ அவர் காசு கொடுக்கறது எங்கே அப்படின்னா வெஸ்ட் பேங்கை நீ கைப்பற்றிக்கோ, இஸ்ரேலுங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்குது நிலம், அதனால் அதை விரிவுபடுத்துவதற்கான வேலையை வாய்ப்பை உனக்கு நான் கொடுக்குறேன். ஸோ வெஸ்ட் பேங்கை நீ டேக் ஓவர் பண்ணு, வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய நிலத்தை அங்கே இருக்கக்கூடிய Palestine மக்களை துரத்தி அடிச்சு விட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலிவ் ஆயில் தயாரிக்கக்கூடிய மரங்கள் இருக்குல்ல, ஆலிவ் மரங்கள், அது எல்லாத்தையுமே கைப்பற்று. விவசாய நிலங்கள் அங்கே ஏகப்பட்டது செழிப்பாக இருக்குது, அதை பூரா எடுத்துக்கோ. ஸோ Palestine மக்களுடைய நிலங்களையும் அவங்களுடைய உடைமைகளையும் அவங்களுடைய மரங்களையும் இயற்கை வளங்களையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை நான் உனக்கு தருகிறேன், கூடுதலாக ஒரு பில்லியன் டாலரையும் தருகிறேன், சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு யூதர்களுக்கு பரிசை கொடுத்திருக்கிறார் Trump. வெஸ்ட் பேங்க் யாரு, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் கேட்குறாங்க. அந்த கேள்வியும் இந்த இடத்துல முன்வைக்காம இருக்க முடியல.
ட்ரம்ப்பும் புட்டினும் எப்படியாவது மீட் பண்ணால் உக்ரைன் போரை நிறுத்திடலாம் அப்படின்னு SaudiArabia வும் யூஏஇயும் இப்போ அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எங்கள் நாட்டுக்கு வாங்க, நம்முடைய நாட்டில் வச்சு ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி பஞ்சாயத்தை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. புட்டினும் ட்ரம்ப்பும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்கன்னா மிடில் ஈஸ்டினுடைய மிக முக்கியமான ஏரியாவாக இருக்கக்கூடிய சவுதியிலேயோ இல்லை யூஏஇலையோ ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்லையோ இந்த மீட்டிங் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிமா இது வந்து ஈரானுடைய ஏற்றுமதியாளர்களுக்கான ஒரு ஆர்கனைஸ்டு குரூப். இது வந்து ஈரானில் மூன்று விதமான ரூபா நோட்டுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஊரில் ரூபான்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி அங்கே ரியாலும்பாங்க. அந்த ரியாலை பொறுத்தளவில் மூன்று விதமான பொதுமக்கள்கிட்ட புழங்கக்கூடிய ரூபா, அதற்கு பிறகு வந்து முதலீட்டாளர்கள் வச்சிருக்கக்கூடியது, அதுக்கு பிறகு அந்நிய செலவாணி. இந்த அந்நிய செலவாணியை பொறுத்தளவில் இந்த நிமா வச்சு கணக்கிடுவாங்க. ஒரு us டாலர் இப்போ அதிகப்படியாக எட்டு லட்சம் ஈரான் ரியாலுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எந்த அளவிற்கு மோசமாக ஈரானுடைய பொருளாதாரத்தை பாதிக்கப்பட்டிருக்கு ட்ரம்பினுடைய பேச்சு. ஸோ என்னை கொலை செஞ்சீங்கன்னா ஈரான் அப்படிங்கிற நாட்டை இருக்க எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய Trump ஐநாவினுடைய பொருளாதார தடைகள், ஏற்கனவே அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஈரான் மேலே போடுறாரு. ஸோ ஈரானுடைய கச்சா எண்ணெயை யாரும் வாங்காதீங்கிற அறிவிப்பையும் கொடுக்குறாரு. இதனால ஈரானுக்கு பெரிய அளவிலான லாஸ். இந்த மாதிரியான பொருளாதார தடைகள்லேருந்து மீண்டு வரணும்னா ரஷ்யா மாதிரியான பெரிய வல்லரசுகளால் தான் முடியும். ஆனால் ஈரான் இதெல்லாம் தாண்டி எப்படி வெளியில் வர போகிறாங்க அப்படிங்கிற பெரிய அச்சம் இருக்குது, பயம் இருக்குது ஈரான் மக்களுக்கு. ஆனால் இதெல்லாம் இப்படி இருக்க ஈரான் இதெல்லாம் பார்த்து மிரண்டு போயிடும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ அப்படி தோணலை. காரணம் என்னென்னா, Trump மிரட்டல் ஒரு பக்கம் விடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஈரான் தன்னுடைய பொருளாதார தடைகளை எல்லாத்தையும் சமாளித்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. எப்படின்னா மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் எதிரிகளை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு மிசைலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வடகொரியாவோடு டைஅப் பண்ணி அவங்க இந்த ஆயுத சோதனையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. இதை பார்த்து அமெரிக்கா அரண்டு போய் கிடக்கு. வடகொரியாவா, அவன் நமக்கு எதிரியாச்சே, ஈரானா, அவன் நமக்கு பரம எதிரியாச்சே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய இரண்டு எதிரிகளும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு எதிராக ஒரு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்க அப்படின்னா அது யூரோப்புக்கு எதிராக பாயுமா இல்லை டைரக்டா அமெரிக்காவுக்கே வருமா அப்படிங்கிற கேள்வி நிச்சயமாக அமெரிக்காவில் ஆளக்கூடிய கட்சியினர் அவங்க நிச்சயமாக பேச தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈரான் சத்தமே இல்லாமல் தனது மிலிட்டரி நகரத்தை உருவாக்கியது. மக்கள் வாழ்றதுக்கு நகரங்கள் உருவாக்கின காலங்கள் மாறி போய் தான் தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு அதை அழகு பார்க்கக்கூடிய வேலையை இப்போ ஈரான் செய்ய தொடங்கியிருக்காங்க. அந்த நகரங்களிலிருந்து புறப்படக்கூடிய ஆயுதங்கள் எப்போ வந்து ட்ரம்பினுடைய வீட்டு வாசல்ல போய் நிற்க போகுது அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. பஸ் ரெடி, டீசல் ரெடி, புறப்படுறதுக்கு டிரைவர் ரெடி, கண்டக்டர் ரெடி. ஆனால் ஜூட் அப்படின்னு எப்போ சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. அது ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அநேகமாக கூடிய விரைவில் அதற்குண்டான வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எப்போ ஸ்டார்ட் அப்படின்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சுருக்கமாக டிவி நிகழ்வில் வந்து நம்ம ஆங்கரிங்கில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால க்யூன்னு சொன்ன உடனே எங்கிருந்து வார்த்தைகள் நமக்கு வந்து விழுகும்னு தெரியல. அது மாதிரியான விஷயங்களை இப்போது ஈரான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.